அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விசேஷமான ஒரு சூறாவுடைய சிறப்பை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு சூறா பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சூறா அப்படின்னு தான் சொல்லணும். உங்கள் வாழ்க்கையவே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூறா. இந்த ஒரு அமலை நீங்கள் மஹரிபுக்கு பின்னாடி 7 முறை நீங்கள் ஓதிட்டே வாங்க. கண் கண்ட பலன் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், உங்களுடைய கணவருடைய வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் எல்லாமே நடக்க தொடங்கும். நீங்கள் பெண்கள் இந்த காலத்தில் நிறைய இடத்துல ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே நல்ல ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இல்லை சில பேர் வெளியே போய் வேலை பார்க்குறாங்க. குடும்பத்திலே இருந்துக்கிட்டே ஏதாச்சும் ஒரு முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் இருந்துக்கிட்டே நிறைய பேர் ஒரு சுயமாக ஒரு தொழில் செய்கிறாங்க. அப்போது அந்த தொழிலை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்தா முன்னோக்கி கொண்டு போய் செய்ய உதவி அளிப்பான். நீங்கள் செய்கிற தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல வருமானம் உயரும். இல்லை நீங்கள் சுய தொழில் இல்லை, ஆனால் என்னுடைய கணவன் பிள்ளைகளுடைய தொழில் நல்லா முன்னேறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, அவங்களுடைய தொழில்லையும் முன்னேற்றம் கிடைக்கும், வருமானம் பெருகும், எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். நீங்கள் சுய தொழில் செஞ்சாலும் சரி, இல்லை குடும்பத்தில் இருக்கவங்களுடைய வருமானம் நல்ல விதமாக உயரணும் அப்படின்னு நினச்சா கண்கூடா பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு சூறா இது. இந்த சூறாவை நீங்கள் தமிழ் அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் இதை ஓதி பாருங்கள். டெய்லி வளமையாக இதை நீங்கள் ஓதிட்டே வாங்க. உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் கிடைத்து வருமானத்துலேயும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அது எந்த அளவுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, ரொம்பவும் நஷ்டத்தில் போயிட்டு இருக்கிற வியாபாரம் கூட நல்ல விதமாக முன்னோக்கி வந்து நல்ல லாபத்தை உங்களுக்கு ஈட்டு தரும். ரொம்ப டவுன் ஆயிடுச்சு, இனிமே வந்து பிக்கப் பண்ணுறதே நடக்காத ஒரு விஷயம் இந்த பிஸ்னஸை, இதை நம்ம என்ன செய்யறதுன்னே தெரியல, இதை கைவிட வேண்டியதுதான் அப்படின்னு நினைக்கிற மாதிரியான அந்த நிலையில இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், கண்டிப்பாக அதில் நல்ல லாபத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு கொடுத்து அதை அப்படியே ஆப்போசிட்டாக எந்த அளவுக்கு கீழே மட்டத்தில் அந்த வியாபாரம் இருந்துச்சோ அதை அப்படியே அல்லாஹ் தஆலா உச்சத்துக்கு கொண்டு போய் நிற்க வைப்பான். உங்களுடைய கணவன் பிள்ளைகளுடைய வருமானமும் நல்ல விதமாக அவங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் செய்கிற தொழிலையும் நல்ல விதமாக முன்னேற்றம் கிடைக்கும். அது இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, இதில் நான் நல்ல விதமாக முன்னோக்கி வருவேன், உயர்வேன் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது, அதற்கெல்லாம் எனக்கு உதவி அளித்தா போதும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, இந்த அமல் உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு சூறா இது.
இந்த சூறால நீங்கள் எதை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கான் அப்படின்னா, மறுமையை பற்றி, அந்த ஜட்ஜ்மெண்ட் டே, மறுமை நாளை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லியிருக்கான். இந்த மறுமை நாளில் நன்மைகள் அதிகம் இருக்கக்கூடியவர்களுடைய இடமும் நன்மைகள் கம்மியாக இருக்கக்கூடியவர்களுடைய இடமும் என்ன, நம்ம அதனுடைய ஒரு சிந்தனையை நம்ம மனசுல வச்சுக்கணும் அப்படிங்கிறபடியான ஒரு அச்சுறுத்தலான ஒரு சூறா அப்படின்னு தான் சொல்லணும். அந்த நாளில் என்ன நடக்கும், எப்படிலாம் இருப்போம் அப்படிங்கிறத ஷார்ட்டாக சொல்கிற ஒரு அற்புதமான ஒரு சூறா. அந்த சூறா என்ன அப்படின்னா சூரா காரியா. சூரா காரியா அப்படிங்கிறது 101வது சூறாவாக குரானில் இருக்குது. இதில் மொத்தம் 11 வசனங்கள் மட்டும்தான் இருக்குது. இது பலருக்கும் மனதில் இருக்கிறதா தான் இருக்கும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் வளமையாக ஓதிட்டே வாங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே அது மனனம் ஆகிரும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு சூறாவை நீங்கள் தினம்தோறும் மகரிப் தொழுகைக்கு பின்னாடி 7 முறை 7 முறைன்னு தொடர்ந்து ஓதிட்டே வாங்க. கண் கண்ட பலன் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அந்த பிஸ்னஸில், அந்த தொழிலில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய கணவருடைய தொழிலாக இருக்கட்டும், இல்லை உங்கள் பிள்ளைகள் வந்து ஒன்று செய்யணும்னு ஆசைப்படுறாங்க, அது நல்ல விதமாக நடக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை மற்ற மற்ற தொழில் ரீதியாகவோ இல்லை மற்ற மற்ற ஹலாலான ஹாஜத்துக்களை எல்லாத்தையுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை உங்களுக்கு கபூலாக்கி தருவான். நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நீங்கள் கண்ணீரோட அல்லாஹ் மேலே சந்தோஷத்தோட கண்ணீர் விடுற மாதிரி அந்த நிலைமை வரும். அல்லாஹ், நான் உங்ககிட்ட கேட்டேன், நீ எனக்கு அதை நடத்தி கொடுத்துட்ட, எனக்கு வருமானத்தை உயர்த்தி கொடுத்துட்ட. இப்போ எல்லோருடைய இந்த காலகட்டத்தில் எல்லோருமே ஆசைப்படுறது அதுதானே, நல்ல ஒரு வியாபாரம் நல்ல விதமாக நடக்கணும், சுய தொழில் பண்ணுறவங்க அதில் லாபம் ஏற்படணும்னு நினைப்பாங்க. இல்லை வேற ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு அதில் வருமானம் உயரணும், ஆக மொத்தம் எல்லாருமே சம்பளம் அதிகமாகணும், தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். நிறைய பெண்கள் இப்போல்லாம் வந்து ஓனாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே சில பேர் கேக்கு இந்த மாதிரி பண்ணுறவங்களும் இருக்காங்க, சமைச்சு தரதும் இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதை அவங்கவுங்க செய்கிறாங்க. சில பேர் டெய்லரிங்கில் இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரியான பிஸ்னஸில் இறங்கியிருக்காங்க. அதில் எல்லாத்துலேயுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட அதே மாதிரி ஐவேளை தொழுகையை தவற விடாமல் தொழக்கூடியவர்களாக இருக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு அல்லாஹ் தாலா துணையோடு இருப்பான். நீங்கள் என்ன மாதிரி செயல் செஞ்சாலும் சரி, அந்த செயலில் உங்களுக்கு அல்லாஹ் தாலா உங்களுக்கு உறுதுணையாக இருந்து ஒரு வழிகாட்டியாக உங்களை அதில் முன்னோக்கி கொண்டு போவான். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது.
இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சூறா. இதை ஓதுங்க நியத்து வச்சு. உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன ஸ்டெப்லையாச்சும் 5 நாள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு காட்டிடுவான். இதை வளமையாக ஓதிட்டே வாங்க. அந்த தொழில் என்றைக்குமே நஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்காம நல்ல லாபத்தை மட்டுமே காணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட ஐவேளை தொழுகையோட இந்த அமலை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.